இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரகநிலைகளில் அமைப்பு யோகங்கள் உருவாகும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்கள் யோகங்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்ன யோகங்கள் உருவாகுது, என்ன மாதிரி கிரகங்கள் அமைந்திருக்கு அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கிரக நிலைகளுடைய அமைப்பு யோகங்கள் என்ன மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கன்னி ராசிக்காரங்க அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரகங்கள் வந்து தங்களுடைய இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஜாக்பாட் மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த ஒரு மாதத்துக்கு உங்கள் ராசிக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்டில் கிரக பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த யோகங்கள் மாற்றங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டசாலியாக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட கண்ணோட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா ரக்ஷாபந்தன், அப்புறம் ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படும். அதனால் மத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்களும் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் இந்த டைம் இருக்குது. இதெல்லாம் வைத்து உங்களுக்கு என்ன பலன்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப ஆகஸ்ட் மாதம் பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குங்கிறத வந்து புள்ளி விவரத்தோடு பார்க்கலாம். முதல்ல சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் கடகராசியிலேருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய இடம். அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய். ஜூலை பதினெட்டு அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் வக்ர நிலையில இருப்பார். இதில் இடையில ஆகஸ்ட் பிறந்து மூணாம் தேதி புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில் அடுத்த மாதம் செப்டம்பர் பதினைந்து வரைக்குமே சஞ்சரிப்பார். அப்புறம் சுக்கிரன் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் வந்து இந்த மாதம் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும். ஸோ அதனால் செவ்வாயால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரமும் சொல்கிறேன். குரு வந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூணு வரை ராகுவின் நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது வந்து உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். அப்புறம் சனி சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூணு வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூணுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை சனி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அப்புறம் ராகு ராகு கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாக சாதகமான பலனை தரும். அப்புறம் கேது கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நாலு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலேயும் இருப்பார். இது கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். அப்புறம் சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். செவ்வாய் கன்னிராசியில் இருப்பார். சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் மாறும். அது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உங்களோட ராசிக்கு உருவாக்கும். ஆக்சுவலி இந்த மாதம் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி யோகங்கள் உருவாகும். இந்த யோகங்கள் உருவாகக்கூடிய அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை செய்து தான் தொடங்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். வாழ்க்கை துணையுடைய பெயரை சேர்த்தே புதிய தொழில் தொடங்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. வாகன சேர்க்கை சேரும். செய்யக்கூடிய தொழில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் எந்த தொழிலாலும் நீங்களே நேரடியாக செயல்படுவது நல்லது. புதிய அந்த விஷயங்கள்லாம் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதாக செய்யணும். அதாவது ஒரு முனைப்போடு செய்யணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது நடக்கும். பெண்களுக்கு கூட நிதானமாக பேசுவது நன்மை தரும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையில் ஆதாயம் அடைவீங்க. மாணவர்களுக்கு கூட சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. அதனால் சக மாணவர்களோடு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ள வேண்டாம். மீறி வைத்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். பழைய பாக்கி வசூலாகும். வேறு பல உப தொழில்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். அதனால் புது முயற்சிகள் தாராளமாக வந்து செய்யலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. இது அஸ்தமில் பிறந்த உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள். அதுக்கப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல இருந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்கள்லையும் வெற்றி அடைவீங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டணும். வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளணும். கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். மெயினாக இந்த மாதம் தேவையான உதவிகள் உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த தாள்கள் நல்ல தாள்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதையும் அந்தஸ்து உயரும். மற்றவர்களோடு பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரவு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதெல்லாம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்தாங்கன்னா அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.